பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்முடைய ரஹ்மானியாவுடைய குர்பானியுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், இந்த 1200 ரூபா குர்பானி இருக்குல்ல, இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது நோக்கம் இல்லை. 1200 ரூபா குர்பானி வந்து ஒரு காரணம் தான். இது அசல் நோக்கம் என்னன்னு சொன்னால், மக்களை குர்பானி கொடுக்குறவங்களும் ஆகணும்னா எல்லாரும் குர்பானியை பற்றி பேசணும். யாருக்கு வந்து இப்போது கொஞ்சம் பணம் கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி மக்கள் குர்பானியை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. இப்போ அவங்களை யோசிக்க வைக்கணுமா இல்லையா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த புள்ளி ராஜா எய்ட்ஸ் வருமானு போட்டாங்க. ஏன் போட்டாங்கன்னா, எய்ட்ஸை பற்றி மக்கள் யோசிக்கணும்ல. அப்போ அதை பார்த்த உடனே மக்கள் எய்ட்ஸை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் குர்பானியை பற்றி பேச்சே இல்லையே. மக்கள் குர்பானியை பற்றி பேசணும். மெயினாக எத்தனையோ மக்கள் குர்பானி கடமையாயிடுது, ஆனால் குர்பானி கொடுக்குறத பற்றி எந்த பேச்சும் இல்லை. அவங்களுக்கு இதை பற்றியான அவேர்னஸே இல்லை. என்ன நினைக்கிறாங்கன்னா, வருஷத்துக்கு இந்த வருஷம் அத்தா பேரில், அடுத்த வருஷம் அம்மா பேரில், அடுத்த வருஷம் தாத்தா பேரில், இப்படி ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு பேரில் 7 வருஷம் கொடுத்துட்டு திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. இந்த மக்களுக்கு இல்லைங்க, குர்பானிங்கிறது அப்படி கிடையாது. உதாரணமாக ஒருத்தர்கிட்ட, ஒரு பெண்ணிடத்துல கொஞ்சம் தங்கம் இருக்குது, கொஞ்சம் வெள்ளி இருக்குது, 64,000 ரூபா மொத்தம். இந்த 64,000 ரூபாவுடைய வேல்யூ உள்ள அளவுக்கு அவங்கள்ட்ட தங்கம் வெள்ளி சேர்ந்து இருந்தாலே குர்பானி கடமையாயிடுது. அந்த மாதிரி எத்தனை பெண்கள் இருப்பாங்க? எல்லா பெண்களும் குர்பானி கொடுக்கணும். அந்த மாதிரி எத்தனை ஆண்கள் இருப்பாங்க? எல்லா ஆண்களும் குர்பானி கொடுக்கணும்னு சொன்னா, அப்போ அவங்கள்ட்ட நம்ம எல்லாரும் இதை பத்தி பேசணும். பேசக்கூடிய மக்களை தயார் செய்யணும். நம்ம மனைவிட்ட பேசணும், நம்ம பிள்ளைங்கள்ட்ட பேசணும். என்ன, இப்போ அடுத்த மாதம் மே மாதம் வருது. இப்போ மே மாதம் வரும்போது பாருங்க, நீங்கள் உங்களுடைய முதல் செலவாக நீங்கள் குர்பானி ஆக்கிடுங்க. அப்படி குர்பானி முதல் செலவாக நீங்கள் ஆக்கிட்டீங்க வச்சிங்க, என்ன ஆகும்? இன்ஷா அல்லாஹ் அந்த வருஷத்துக்கே உங்களுக்கு பாதுகாப்பு. எப்படி நீங்கள் இந்த சொல்கிறாங்களே, ஒரு இன்சூரன்ஸ் நீங்கள் வருஷத்துக்கு கட்டிட்டீங்கன்னா அந்த வருஷம் முழுவதும் வந்து உங்களுக்கு ஒரு முசீபத் வந்துச்சுன்னா அது காசு கொடுப்பாங்க. ஆனால் இந்த குர்பானி கொடுத்துட்டீங்க வச்சிங்க, அல்லாஹ் முசீபத்தே வராம ஆக்கிடுவான். ஏன்னா இது வந்து கவர்மெண்ட்டுக்கு போகுது, இது யார்கிட்ட போகுது? அல்லாஹ்வுக்கு போகுது. ஹதீஸ்ல வருது, இந்த மாசத்துல நீங்க செய்யக்கூடிய செலவுகள்லேயே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமான செலவு, அமல்கள்லேயே அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல் குர்பானி தாங்க. அப்ப நீங்க மற்றதெல்லாம் செய்றீங்க, குர்பானி கொடுக்கல. எந்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, குர்பானி கொடுக்க வசதி இருக்கு, ஆனா அதை பத்தி நீங்க யோசிக்கவே இல்லை அப்படின்னா ஏன் தொழுவு வரீங்க? இந்த அளவு சொன்னாங்க விசுவாசம். அதனால எல்லா மக்கள்கிட்டையும் குர்பானியை பற்றி விழிப்புணர்வு உண்டாக்குறது ரஹ்மானியோட நோக்கமே தவிர, எல்லாரையும் வந்து இந்த குர்பானியை கொண்டு சேர்த்துடணும், தௌசண்ட் எல்லாம் வந்துடணும், அது நம்முடைய நோக்கம் கிடையாது. எல்லாரும் குர்பானியை பத்தி பேசுங்க நம்ம சொல்றோமே தவிர எங்களை பத்தி பேசுங்கன்னு சொல்ல. எங்களுக்கு ஏஜென்டா மாதிரி எங்களை பத்தி பேசுங்க, உமர் மௌலானா நல்லவர், இது பேசுறதுக்கு நம்ம சொல்லல. நம்ம என்ன சொல்கிறோம், பாருங்க, எல்லாரும் பாருங்க, குர்பானியை பற்றி பேசுங்க, விழிப்புணர்வு உண்டாக்குங்க. முஸ்லீம்கள் இந்த ரத்தத்தை சிந்தினாங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பான். முஸ்லீம்களுக்கு மட்டுமில்ல, துனியாவில் உள்ள எல்லா மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பான். இங்கே பலா முசீபத்து நீங்கிறோம், சிரமங்கள் நீங்கிறோம், கடன்கள் நீங்கிறோம், கஷ்டங்கள் நீங்கிறோம், பிணக்குகள் நீங்கிறோம், மக்கள் மத்தியில் ஒற்றுமை ஏற்படும். இது எல்லா விஷயமும் எதில் அடங்கியிருக்கு? குர்பானியில் அடங்கியிருக்கு. அதனால எல்லா முஸ்லீம்கள்ட்டையும் இதை பற்றிய முதல்ல அவேர்னஸ், விழிப்புணர்வு. ரெண்டாவது மோட்டிவேஷன், ஒரு தூண்டுதல், ஒரு ஆர்வமூட்டல், இது தேவை. மூணாவது இருக்க எஜுகேஷன், இல்மையில் இதை பற்றி இல்மு வரணும். நாலாவது கைடன்ஸ், ப்ராப்பர் கைடன்ஸ். என்ன, ஆடு வாங்கி கொடுங்க, இல்லையா ஏதாவது பங்குல சேருங்க. எத்தனையோ மதரசாக்கள் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், தமிழ்நாட்டில் நிறைய மதரசாக்கள் இதை எடுத்து செய்கிறாங்க. என்ன, அந்த மதரசாக்கள் இதனால பெரிய வருமானங்கள் இருக்கு. அந்த வருமானங்கள் மதரசாக்கு செலவாகுது. அப்போ எல்லா மதரசாக்களுக்கும் நம்முடைய குர்பானி பங்குகள் போய் சேரணும். எல்லா மக்களும் குர்பானி கொடுக்கணும் நம்ம நோக்கமே தவிர எல்லாருமே வந்து இதில் வந்து சேரணும் அது நம்முடைய நோக்கம் இல்லை. இந்த நோக்கத்தை தயவு செய்து விளங்கி எல்லா மக்களும் இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் எல்லார்ட்டையும் குர்பானியை பற்றி பேசுங்க. அல்லாஹ் நமக்கு அமல் செய்த தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.